அழகரா
அவன் ஜெயில இருந்து வந்துட்டானா?
வந்து உன்கிட்ட ஏதாவது சொன்னானா?
உன் பொண்டாட்டி முதுகுல பத்து காசு சைஸ்ல ஒரு மச்சம் இருக்கு.
எப்படி பேசிருக்கான் பாருக்கா. இப்படி பேசினா தம்பி மனசு எப்படி தாங்கும்? அதான் இப்படி உட்கார்ந்திருக்கான்.
ஏண்டா தம்பி, அக்கா ஒண்ணு கேக்கவா?
சொல்லுங்கக்கா.
கேக்குறேன்னு கோச்சுக்காத. அவன் சொன்னது உண்மைதானா? புகழு, உன் பொண்டாட்டி முதுகுல அப்படி ஒரு மச்சம் இருக்கா?
அதானே, மச்சம் இருக்கா தம்பி?
யாருக்கு தெரியும்? அவன் சொன்னது உண்மையா இல்லையோங்கிறத யோசிச்சு யோசிச்சு தலையே வெடிக்குதுக்கா.
ஏண்டா, இது ஒரு விஷயம்னா இதுக்கு போய் இப்படி உட்கார்ந்திருக்க? இப்ப என்ன, அழகர் சொன்னது பொய்யா உண்மையா? அப்படி ஒரு மச்சம் இருக்கா இல்லையான்னு உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே? இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் இப்படி உட்கார்ந்திருக்க?
தம்பி, இந்த விஷயத்த அப்படியே எங்க கிட்ட விட்டுரு. சாயங்காலத்துக்குள்ள என்ன ஏதுன்னு நாங்க உனக்கு கரெக்டான ரிப்போர்ட் தரோம்.
வேண்டாக்கா, விட்டுருங்க. அதை போய் வேண்டாம், விட்டுருங்க.
ஏய், என்ன இப்படி விடுங்கன்னு ஈஸியா சொல்லிட்ட? இதெல்லாம் என்ன ஏதுன்னு நம்ம பார்க்கணும்டா. இனி நீயே இதை விட்டாலும் நாங்க விட போறதில்ல. சாயங்காலத்துக்குள்ள உனக்கு தகவல் வரும், நீ கவலைப்படாம இரு. வா பவுனு, போலாம்.
ம்.
மலர், இங்க வா.
என்னடி இவ்ளோ நேரம்?
சாரி வெண்ணிலா, எனக்கு இங்கெல்லாம் வந்து பழக்கம் இல்லையா, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. சாரி.
எப்படி வந்தா?
அவர் தான் வந்து ட்ராப் பண்ணிட்டு போனாரு.
ஓ, உன் ஆளை பத்தி பேசுறதுக்கு அவர் கூடயே வண்டியில வந்தியா?
ஏய்
சரிடி, கலாய்க்க கூட விட மாட்டியா? இரு. Excuse me.
Yes ma'am.
ரெண்டு வாட்டர்மெலன் ஜூஸ்.
Okay ma'am.
சீக்கிரம் கொண்டு வாங்க. சரி, என்ன புது வீட்டுக்கு போயிட்டு ஒரே பிஸியா? ஒரு ஃபோன் கூட இல்ல.
அது என் தங்கச்சி அகிலா வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை. அது விஷயமா பஞ்சாயத்து பண்றதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு.
ஏன் அவ லைஃப் இன்னும் சரியாகலையா?
சரியாக விட்டா தானே, எல்லாரும் சேர்ந்து அவளை கார்னர் பண்ணிட்டே இருந்தா அவ என்ன பண்ணுவா பாவம்.
என்னதான் சொல்றாங்க உன் வீட்டு வில்லி?
வில்லியா?
எல்லாம் உன் மாமியார தான் சொல்றேன். என்ன சொல்றாங்க அவங்க?
அது இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நானும் சரி, என் தங்கச்சியும் சரி, உங்க கண்ணு முன்னாடியே இந்த வீட்லயே இருந்து காட்டுவோம். காலம் ஃபுல்லா உங்களுக்கு மருமகளா வாழ்ந்து காட்டுவோம். அதை நீங்க எல்லாரும் பார்க்க தான் போறீங்க. நீங்க பேசுறத பேசிக்கோங்க. இனிமே என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
வாழ்ந்துதான் காட்டுவோன்னு பதிலுக்கு பதில் சொல்லிட்டியா?
ஆமா.
ம், வெரி குட், அப்படிதான் இருக்கணும். நீ இப்படி சொன்னது உன் ஆளுக்கு தெரியுமா?
ம்,
என்ன சொன்னாரு?
நீங்க சொன்னது கரெக்ட் தான்னு சொன்னாரு.
பரவாயில்லையே, உனக்கு சப்போர்ட்டிவா தான் பேசிருக்காரு. எங்க அம்மாவை எப்படி எதிர்த்து பேசலான்னு உன்கிட்ட கேட்கலையா?
இல்ல இல்ல,
ம், உலகத்துல பாதி பேர் கல்யாணம் ஆகியும் கூட அம்மா புள்ளையாவே இருக்காங்க. நீ எப்படி பேசலாம், நீயே சண்டை போட்டேன்லாம் கேட்பாங்க. யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு கூட பாக்காம கண்டபடிலாம் பேசுவாங்க. கருமம் புடிச்சவங்க.
நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அவர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாருன்னு. ஆனா அதுலயும் ஒரு விஷயம் சொல்லுவாரு, நியாயம் உங்க பக்கம் இருக்கு, அதனால தான் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்.
என்ன
அதுவே நாளைக்கு நீங்களே தப்பு பண்ணாலும் நான் அதை தப்புன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாரு.
அது பரவாயில்ல, நியாயம் யார் பக்கம் பாக்கணும்னு தெரியுதுல்ல, அதுவே பெரிய விஷயம்.
ம்,
சோ ஆதரவு தர விஷயத்திலையும் உன் ஆளு பர்ஃபெக்டா இருக்காருன்னு தான் சொல்ற. அப்போ அடுத்த விஷயத்துல உன் ஆளு எப்படி இருக்காருன்னு பாக்கலாமா?
அடுத்த விஷயம்னா
ஒரு பொண்ணுக்கு முக்கியமா தேவைப்படுற ஒரு விஷயம் சேஃப்டி. உனக்கு பாதுகாப்பு கொடுக்கற விஷயத்துல அவர் எப்படி இருக்காருன்னு பாரு. சின்ன சின்ன விஷயத்துல கூட அவர் உன் மேல அக்கறையா இருக்காரா அப்படிங்கறத பாரு.
அதெல்லாம் அவர் அக்கறையா தான் இருப்பாரு. அகிலா விஷயத்துல கூட அழகரை கண்டுபிடிச்சதே அவர் தானே.
சரி, அது இருக்கட்டும், உன் விஷயத்துல எப்படி இருக்காருன்னு பாரு. பாதுகாப்புன்னு சொன்னதும் பத்து ரவுடிகளை அடிச்சு போட்டு சினிமா சண்டை போட சொல்லல, அது யாராலையும் முடியாது. ஆனா சின்ன சின்ன விஷயத்துல கூட ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவன் தான் ஆம்பளை. நான் இருக்கேன், என்னை மீறி எதுவும் நடக்காது அப்படின்ற ஒரு ஃபீல நமக்குள்ள கிரியேட் பண்ணணும்.
அப்பா, என் புருஷன் என் கூடயே இருக்கான், என்னை சுத்தி எந்த கெட்டதும் நடக்காது அப்படிங்கறது உனக்கு தோணணும். அப்படி இருக்காரான்னு பாரு.
ம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம் மலர். பார்க்கலாம் உன் ஆள் ஜெயிக்கிறாரா இல்லையான்னு. ஏ மலர், ஜூஸ் சாப்பிடு.
ஏன் ஈசு, நம்ம பாட்டுக்கு அகிலா முதுகுல மச்சம் இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்றோம்னு சொல்லிட்டோம். இப்போ எப்படி புள்ள பாக்குறது? அந்த அழகர் இருந்தானா கூட அந்த வீடியோ எங்களுக்கு அனுப்பி விடுன்னு சொல்லி அது உண்மையா பொய்யான்னு பாக்கலாம். இப்ப எப்படி பாக்குறது? பார்த்து சொல்றோன்னு வேற வீராப்பா சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்ப எப்படி என்ன புள்ள பண்றது?
அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
அவ இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து நாம அவகிட்ட பாசமா நடந்ததே இல்லல.
ஆ, நம்ம என்னைக்கு அவகிட்ட பாசமா பேசிருக்கோம்? இவகிட்ட போய் பேசுறதுக்கு என்ன?
அப்போ இன்னைக்கு பாசமா பேசுறோம்.
பாசமா பேசினா மட்டும் முதுகுல மச்சம் இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
பாசமா பேசுறது மட்டும் இல்ல பவுனு, அவகிட்ட ஒரு சேலையை கொடுத்து, இது நாத்தனாரா நாங்க உனக்கு கொடுக்கற சேலை, இத எங்க முன்னாடி கட்டி காட்டுன்னு சொல்லுவோம். அவ கட்டி காட்டும்போது அந்த சாக்குல முதுகுல மச்சம் இருக்கான்னு பாத்துடலாம். எப்படி ஐடியா?
ஐடியாலாம் நல்லாதான் இருக்கு.
ம்,
ஆனா இவளுக்கு போய் புது சேலைய கொடுக்கணுமான்னு தான் எனக்கு கவலையா இருக்கு.
அதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு. பீரோல என்கிட்ட இருக்க சேலையில எனக்கு பிடிக்காத ஒரு சேலையை வச்சிருக்கேன். அத கொண்டு போய் புது சேலைன்னு சொல்லி அவகிட்ட கொடுத்துட வேண்டியதுதான்.
இப்ப சொன்னியே, இது ஐடியா. நம்ம அடுத்தவங்களுக்கு சேலை கொடுக்கறதா இருந்தா ஒண்ணு நம்ம கட்டி கழிச்ச துணியா இருக்கணும், இல்ல நம்மளுக்கு பிடிக்காத துணியா இருக்கணும். இந்த புது துணி கட்டிக்கிற அளவுக்கெல்லாம் அவளுக்கெல்லாம் அருகதையே கிடையாது.
சரி வா, அந்த சேலையை எடுத்துட்டு போய் அவளை கட்டி காட்ட சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். அகிலா,
ஏ அகிலா, என்ன பிள்ளை ஏதோ பூதத்தையும் பிசாசையும் பார்த்த மாதிரி இப்படி பயந்து போய் எந்திரிக்கிற? நாங்க யாரு? உன் நாத்தனார் தானே வந்திருக்கோம். அதுக்கு போய் இப்படி பயந்து எந்திரிக்கிற?
அதானே. ஏன் அகிலா, எங்களை பார்த்தா என்ன அப்படியா இருக்கு?
ஐயோ, அதெல்லாம் இல்ல அண்ணி.
என்னடா எப்பவுமே நம்ம கிட்ட சிடுசிடுன்னு பேசுவாங்க, இன்னைக்கு வந்து பாசமா பேசுறாங்கன்னு பாக்குறியா?
அது எங்க சித்தி முன்னாடிதான் அப்படி இருந்தோம். நீ ஒண்ணு நினைச்சுக்காத. அவங்க உன் மேல கோவமா இருக்கும்போது நாங்க ரெண்டு பேரும் உன் கூட சிரிச்சு பேச முடியுமா? அதனாலதான் சித்திக்காக நாங்க கோவப்பட்டிருந்தோம். மத்தபடி ஆயிரம் தான் இருந்தாலும் நீ எங்க தம்பி பொண்டாட்டி இல்ல, உன்னை விட்டு கொடுக்க முடியுமா என்ன? உன் நலன்ல எங்களுக்கு அக்கறை இல்லையா என்ன?
என்ன அகிலா, நாங்க நிஜமா வந்து சொல்றோமா இல்ல சும்மா வந்து சொல்றோமான்னு உனக்கு யோசனையா இருக்குல்ல? இன்னொரு ஒரு விஷயம் சொன்னா நம்பவே மாட்டேன். இந்தா, உனக்காக புது சேலை எடுத்துட்டு வந்திருக்கோம். உனக்கு பிடிச்சிருக்கா பாரு.
அ அண்ணி.
அட சேலையை வாங்கி பாருமா. இந்தா, சேலைய நல்லா பிரிச்சு பாருமா, அப்பதானே எப்படி இருக்குன்னு தெரியும். பாரு அகிலா, எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு அண்ணி.
அகிலா, நீ அப்படியே அந்த சேலையை கட்டி காட்டு, எப்படி இருக்குன்னு பாப்போம். சேலையை கட்டுமா, எப்படி இருக்குன்னு பாத்துட்டு போறோம்.
ஆ இல்ல அண்ணி, நான் அப்புறமா கட்டிக்கிறேனே.
உடனே இப்படி சொல்லிடுவே நீ. ஒருத்தர் சேலை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா அத அவங்க முன்னாடி கட்டி காமிச்சாதான் அவங்களுக்கு சந்தோஷமாவே இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்த சேலை பொருத்தமா இருக்கா, அழகா இருக்கா, மனசுக்கு திருப்தியா இருக்கான்னு அப்பதானே தெரியும்.
ம்
நீ இப்படி சொல்லிட்டு இருக்க. கட்டுமா, கட்டு அகிலா. பவுனு, நீ போய் கதவை சாத்திட்டு வா.
ம்
சும்மாவே அகிலாக்கு நேரம் சரியில்லை. துணி மாத்தினாலே உடனே கேமராவை தூக்கிட்டு வந்துடுறானுங்க. ஐயோ இல்ல அகிலா, சும்மாதாம்மா சொன்னேன். உன்னை காயப்படுத்தணுன்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது, மன்னிச்சிரு. பவுனு, நீ கதவு சாத்திட்டு வா.
ம்.
என்ன அகிலா பாக்குற? சேலையை கட்டுமா.
ஆ என்ன அண்ணி எதுவுமே சொல்ல மாட்டீங்க? ஆ சேலை எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த சேலை உனக்கே நெஞ்ச மாதிரி இருக்கு. இல்ல பவுனு?
ஆ ஆமா ஐசு.
என்னடி மச்சமே இல்ல?
அதானே, முதுகுல மச்சம் இருக்குன்னு சொன்னா ஆனா இல்லவே இல்லையே.
சரி சரி, இத பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம்.
ம்.
என்னங்க திடீர்னு துணி கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க? யாருக்கும் ட்ரெஸ் எடுக்க போறோமா?
ஆமாங்க,
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
எனக்கா? எனக்கு எதுக்குங்க புது ட்ரெஸ் எல்லாம்?
இல்ல, முதல் மாசம் சம்பளத்துல உங்களுக்கு ஒரு சேலை வாங்கி கொடுக்கலான்னு நினைச்சேன். ஆனா அப்ப முடியல. ஏதாவது நல்ல நாள் அன்னைக்கு வாங்கி தரலான்னு பார்த்தா அப்பவும் முடியல. நேத்து தான் கருப்பான சம்பளம் கொடுத்தாரு. அதான் இந்த மாசம் எப்படியாவது வாங்கி கொடுத்துடணும்னு உங்களை கையோட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏங்க எனக்கு எதுக்குங்க புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி காசை வேஸ்ட் பண்றீங்க? அதான் வீட்ல அத்தனை புடவை இருக்குல்ல, அதெல்லாம் எதுவும் எடுக்க வேண்டாம், வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஏங்க, அப்படி எத்தனை சேலைங்க வச்சிருப்பீங்க? என்ன மிஞ்சி போனா ஒரு ஆறு ஏழு சேலை வச்சிருப்பீங்களா? நான் தான் உங்களை டெய்லியும் பார்க்குறேனேங்க. இல்லைங்க, உங்களை நான் டெய்லியும் பார்க்குறேன். கட்டின சேலையே திரும்ப திரும்ப கட்டினா ஒரு மாதிரியா இருக்குங்க. அதான் புதுசாக ஒரு நாலஞ்சு சேலை வாங்கி வச்சுக்கோங்க.
இப்ப எனக்கு எதுக்குங்க சாரி? வேணும்னா நீங்க சொன்ன மாதிரி ஏதாச்சும் நல்ல நாள் வரும்போது வாங்கிக்கலாம். இப்போ வேண்டாங்க, போலாம் வாங்க.
ஏங்க, சேலை வாங்குறதுக்கெல்லாம் நல்ல நாளாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம தேவைக்கு நம்ம போட்டுக்கிறதுக்கு வாங்கினா எப்போ வேணாலும் வாங்கலாம். வாங்கிக்கங்க ப்ளீஸ். என்னங்க பார்க்குறீங்க? நான் ஒன்றும் உங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு வாங்கி கொடுக்க போகிறது இல்லைங்க. அவ்வளோ வசதியும் என்கிட்ட இல்லை. ஏதோ ஐநூறு ஆயிரம்னு சிம்பிளா ஏதோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. எவ்வளோ வந்துட போகுது? ஒரு ரெண்டாயிரம் இல்லாட்டி மூவாயிரம், அவ்வளோதானே. எனக்கு அதில் ஒன்றும் சிரமம் இல்லைங்க.
ஏங்க ஏதாவது சொல்லுங்க.
ம், நான் எடுக்கிறது இருக்கட்டும்ங்க, முதல்ல நீங்க எடுத்துக்கோங்க.
ஏங்க எனக்கு எதுக்குங்க?
எனக்காவது பரவாயில்ல, ஆறு ஏழு சேலை இருக்கு. ஆனா உங்ககிட்ட நாலஞ்சு சட்டை தான் இருக்கு. ஒரே சட்டைய திரும்ப திரும்ப போட்டுட்டு இருக்கீங்க. அதனால முதல்ல நீங்க சட்டை வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் நான் சேலை வாங்கிக்கிறேன்.
Ladies first. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த முதல்ல சொன்னது நான் தான். அதனால இந்த மாசம் நீங்க வாங்கிக்கோங்க, அடுத்த மாசம் சம்பளம் வந்ததும் நான் வாங்கிக்கிறேன். சரியா? இங்க பாருங்க, நான் இன்னைக்கு உங்களுக்கு சேலை வாங்கி கொடுக்காம விட போறதில்ல. நீங்களே பேசாம வாங்கிக்கோங்க.
சில நேரத்துல ஓவரா அன்பு வச்சு நச்சரிக்கிறாரோ? அப்படி சொல்ல முடியாது. ஆனா இதை எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
ஏங்க நீங்க எதுவும் சொல்ல வேணாங்க. நான் ரொம்ப ஆசையா உங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு ஏதாவது வாங்கிக்கோங்க.
சரி வாங்கிக்கிறேன்.
சரி சொல்லுங்க, எதுல பார்க்கலாம்?
அடிக்கிற வெயிலுக்கு காட்டன் சாரி தான் நல்லா இருக்கும்.
ஆ சரி, அந்த சைடு இருக்கு, அங்க போலாம்.
ம். அண்ணா, அந்த சாரி எடுங்க. ஒரு நிமிஷம்.
ம்,
ஏங்க இந்த சேலை எப்படி இருக்கு? ஏங்க உங்களதாங்க, இந்த சேலை எப்படி இருக்கு?
சேலையெல்லாம் இருக்கட்டும், முதல்ல அந்த சுடிதார் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்ப நல்லா இருக்கே.
உங்களுக்கு அந்த சுடிதார் எடுக்கலாமா?
எனக்கா?
உங்களுக்கு தாங்க.
நான் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் சுடிதார் போடுறதே நிறுத்திட்டேனே. சாரி தானே காட்டிட்டு இருக்கேன்.
ஏன் சுடிதார் போடுறதுல என்ன பிரச்சனை?
ஏங்க நான் நார்மலா சேலை கட்டுறதுக்கே அத்தை ஏன் அப்படி சேலை கட்டுற இப்படி சேலை கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல நம்ம வீட்டுல சுடிதார் போட்டா கேட்கவே வேணாம், அவ்வளவுதான்.
ஏங்க அதை பத்திலாம் நீங்க யோசிக்காதீங்க. இனிமே உங்களுக்கு எந்த Dress கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை வீட்டில் போட்டுக்கோங்க.
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க.
அதெல்லாம் இல்லைங்க, இப்ப இந்த சுடிதாரை வாங்குறோம், அவ்வளவுதான். அண்ணே
சொல்லுங்க சார்.
அண்ணே அந்த சுடிதார் எடுத்து காமிங்களேன்.
ஓகே, ஒரு நிமிஷம்.
ஆ
ஏங்க
மேடம் சைஸ் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ எப்படி?
ஆ, ட்ரையல் ரூம் இருக்கு மேடம், அங்கே போய் செக் பண்ணிக்கோங்க.
ம்
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம்,
ஆ என்னாச்சுங்க?
கொஞ்சம் வெளியில் வாங்களேன். இப்போ உள்ள போங்க.
என்னாச்சுங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, அகிலா விஷயத்தில் ஏற்கனவே நம்ம நிறைய அனுபவிச்சிட்டோம். அந்த மாதிரி மறுபடியும் எதுவும் நடந்துடக்கூடாதுல்ல, அதான் செக் பண்ணேன்.
எப்படி?
கண்ணாடியில் இப்படி நம்ம விரலை வச்சு பார்க்கும்போது நகை இப்படி ஒட்டலேன்னா அது ஒன் சைட் மிரர்னு அர்த்தம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லாமல் விரல் நகம் இப்படி ஒட்டுச்சுன்னா அது டூ வே மிரர்னு அர்த்தம். அதுக்கு பின்னாடி என்ன வேணாலும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மொபைல்லையே எவ்வளவோ ஹிடன் கேமரா டிடெக்டிவ் ஆப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதை வச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா அந்த பக்கம் ஏதாவது எலக்ட்ரானிக் டிவைஸ் இருந்துச்சுன்னா இது காட்டி கொடுத்துரும். பட் இந்த கடையில் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. நீங்கள் தைரியமாக போய் ட்ரையல் பாருங்க.
உனக்கு பாதுகாப்பு கொடுக்கற விஷயத்துல அவர் எப்படி இருக்காருன்னு பாரு. சின்ன சின்ன விஷயத்துல கூட அவர் உன் மேல அக்கறையா இருக்காரா அப்படிங்கறத பாரு.
என்ன யோசிக்கிறீங்க?
என் சேஃப்டி மேல அவ்வளோ அக்கறையாங்க?
அதை விட எனக்கு வேற என்னங்க வேலை இருக்கு? நீங்கள் போய் ட்ரையல் பாருங்க.
ம் என் சேஃப்டி மேல.